வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, போன பதிவுல ஆழ்மனத்துக்கு செல்லும் ரகசியம் என்கிறத நம்ம பார்த்தோம். 10 நிமிஷம் தினசரி தியானம் பண்ணோம்னா ஆழ்மனத்துக்கு செல்லலாம் அங்கிறத பத்தி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த தியானம் எப்படி செய்யணும், அப்படி செஞ்சோம்னா தான் ஆழ்மனத்துக்கு நம்ம போக முடியும். இந்த தியானம் என்னென்ன வேலைகள்லாம் செய்யுது அங்கிறத பற்றி இப்ப நம்ம முழுமையா பார்ப்போம். ஐயா யோகானந்தர் ஒரு சித்தர். அவர் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு கோடை விடுமுறையில சூரிய ஆசிரமத்தில் உள்ள தன் குருநாதர் யுத்தேஸ்வரை பார்க்க போறார். அவரும் அவர் சீடர்களும் சேர்ந்து போறாங்க. போகும்போது என்ன செய்யறாங்கன்னா, யோகானந்தர் அவர் தோட்டத்துல விளைஞ்ச கொஞ்சம் காலிஃபிளவர் பூக்கள் 6 பூ எடுத்துட்டு போறார். அந்த காலத்துல இந்த மாதிரிதான் எடுத்துட்டு போவாங்க. இப்ப மாதிரி நினைச்ச ஸ்வீட்டு, காரம், தேவையான ஜாமான்கள் அந்த காலத்துல கிடையாது. அப்போ தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகள் தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போ இவர் அதே மாதிரி காய்கறிகளை கொண்டு போய் 6 காலிஃபிளவர் கொண்டு போறாரு. யுத்தேஸ்வரர்கிட்ட எப்போ அவர் ரூம்லயே வச்சுக்கான்ட்டாரு. இவர் அவர் ரூம்ல வச்சுட்டாரு. மறுநாள் காலையில யுத்தேஸ்வரரும் யோகானந்தரும் யோகானந்தர் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே காலாட வெளியே போயிட்டு வர்றாங்க. ஒரு வெளியே போயிட்டு வரும்போது இவர் கேட்காரு, யுத்தேஸ்வரர் யோகானந்தர்கிட்ட, எப்பா நீ கதவை சரியா பூட்டிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஆமா, நான் சரியா தான் பூட்டிட்டு வந்தேன்னு ஞாபகம் இருக்குங்கிறாரு. அப்படியா? உடனே யோகானந்தரை கூப்பிட்டு பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டே இரு. கிராமத்துக்காரர் ஒருத்தர் வர்றாரு, விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போறாரு. ஒரே ஒரு காலிஃபிளவர் பூவை மட்டும் எடுத்துட்டு போயிடுறாரு. பார்ப்பான்னாரு. அப்படியா? இவர் திருப்பி வீட்டுக்குள்ள வர்றாரு. அவர் கட்டில் கடியில் இருந்த காலிஃபிளவர் பூக்களை பார்க்கிறாரு. ஒரு பூ இல்லை. அதோடு சேர்ந்து கடிகாரம் இருக்குது, தங்க மோதிரம் இருக்கு, தங்க செயின் இருக்கு. இதெல்லாம் அவர் எடுக்கல. அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போறாரு. யோகானந்தர் ஆச்சரியப்பட்டார், என்னடா இன்னும் இவர் சொல்றது அப்படியே நடக்குதுன்னு நினைச்சார். அப்புறம் அங்க 2 நாள் தங்குறாங்க. ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குது. அந்த வந்த குழுவினர் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு ஊருக்கு போறாங்க. அப்புறம் திடீர்னு ராத்திரி யோகானந்தர் எந்திரிச்சு பாக்குறாரு. இவர் யுத்தேஸ்வரர் நடு நிசையில சமைச்சுக்கிட்டு இருக்காரு. என்னையா நேரம் சமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அந்த போன குழு ரயில தவற விட்டுட்டாங்க, அவங்க பசியோட வருவாங்க, அவங்களுக்கு நம்ம சாதம் கொடுக்கணும் இல்லையா அங்கிறாரு. இவர் சொல்லி முடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த குழு வந்துருச்சு.
அப்போ அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லா தூங்க வைக்கிறார். பாத்தீங்களா? அந்த காலத்துல சித்தர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். சித்தர்களோட பிரபஞ்சம் டைரக்டா தொடர்பு கொண்டு எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறத அற்புதமா சொல்லக்கூடிய திறமை சித்தர்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கிற. இந்த தியானம் என்ன செய்யும்னா நமக்கு ஒரு ஆனந்தமான எண்ணங்களை கொடுக்கும். இப்போ சாதாரண என்ன நம்ம செய்யறோம்னா, நம்ம கண்ணை மூடிட்டு ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், தியானம் தியானம்னு நினைக்கிறோம். அது இல்லை. இப்போ நம்ம சாதாரண நிலைமையில் இருக்கும்போது நம்முடைய எண்ண அலைகள் பீட்டா அலைகள்ல இருக்கு. பீட்டா அலைகள்னா நம்ம நடைமுறையில யாவரை பார்க்கிறோம், இவரை பார்ப்போம், இவர் கூட பேசுறோம், அவர் கூட பேசுறோம். இந்த நடைமுறையில் இருக்கிறதுக்கு தான் பீட்டா அலைகள்னு பேர். இந்த பீட்டா அலைகள்ல நம்ம மூளையில ஒரு கரண்ட் உண்டாகி, அந்த கரண்ட்ல ஒரு எண்ண அலைகள் உண்டாகி, அந்த எண்ண அலைகள் 15ல இருந்து 40 ஃப்ரீக்குவன்சி பெர் செகண்டுக்கு இருக்குது. இந்த 15ல இருந்து 40 ஃப்ரீக்குவன்சி பெர் செகண்ட் இருந்தா நடைமுறையில என்ன இருக்குதோ நம்ம அதைத்தான் பார்க்க முடியும். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, அதுக்கு அடுத்தது ஆல்பா அலைகள்னு பேர். அந்த ஆல்பா அலைகளுக்கு நம்ம போகணும்னா அந்த மனநிலை எப்படி இருக்கணும்னா, ஒரு செகண்டுக்கு 14 ஃப்ரீக்குவன்சில இருந்து 8 ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் இருக்கும். அந்த ஆல்பா அலைகள் நமக்கு எப்படி கிடைக்கும், எப்படி நம்ம அதை கிரகிக்கிறது, எப்படி அந்த அலைகளுக்கு செல்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். நம்ம மூளையில வலது மூளை, இடது மூளை, நடுமூளைன்னு இருக்கு. அந்த நடுமூளையில பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ரெண்டு நாளமில்லா சுரப்பிகள் இருக்கு. பீனியல் சுரப்பின்னு ஒரு சுரப்பி இருக்கு, இல்லைன்னா கூம்பு சுரப்பிம்பாங்க. நம்ம ஒரு அமைதியான சூழ்நிலையில இருக்கும்போது, ஒரு இருள் சூழ்ந்த சூழ்நிலை, ஒரு தூக்கத்துக்கு செல்லும் போதோ பிற அரை தூக்கத்தில் இருக்கும் போதோ அதுல இருந்து ஒரு திரமம் வரும். இந்த மெலட்டோனின் எப்ப சுரக்கும்னா, அதாவது எப்ப தூக்கத்துக்கு போறோமோ அப்ப அந்த மெலட்டோனின் சுரக்கும். அந்த மெலட்டோனின் சுரந்த உடனே நம்ம என்ன பண்றோம், பீட்டா அலைகள்ல இருந்து ஆல்பா அலைக்கு போயிட்டோம். அந்த ஆல்பா அலைக்கு போனாதான் நீங்க அந்த உயர் உணர்வு நிலைக்கு போறீங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பூரா சாதிக்கலாம். எப்போ ஆல்பா அலைக்கு போனாதான் நீங்க சாதிக்கலாம். என்கிட்ட நிறைய பேர் வர்றாங்க, பயிற்சிக்கு நிறைய பேர் வர்றாங்க. வரும்போது அது இது நான் சாதிச்சிருவேன், ஜெயிச்சிருவேன் அப்படி எல்லாம் வர்றாங்க. 10 பேர் வந்தாங்கன்னா அதுல 5 பேர் மாணவர்கள் வர்றாங்க, முழு வெற்றி அடைஞ்சிருவாங்க. 2 பேர் 3 பேர் நடுத்தரமானவங்க வர்றாங்க. அவங்க வந்து ஒரு 60% தான் அவங்களால சாதிக்க முடியும். மிச்சம் 2 பேரு ஒரு பேராசை, அவனை பழி வாங்கிடலாம், இவனை பழி வாங்கிடலாம், இவனை தோக்க வச்சிடலாம்னு சொல்லி தேவையில்லாத எண்ணங்களோட தான் வர்றாங்க. அதனால பூரா அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களால அந்த பயிற்சி முடிஞ்சு தூங்க வைப்போம். அந்த நேரத்துல அவங்களால தூங்க முடியாது. ஏன்னா தூங்குனாதான் நீங்க ஆல்பா அலைகளுக்கு போக முடியும். ஆல்பா அலைகளுக்கு போனாதான் அந்த மிலட்டோனின் சுரக்கும். மிலட்டோனின் சுரந்தாதான் உயர் உணர்வு நிலைக்கு உங்களால போக முடியும். அந்த அதீத சக்திகள் கிடைச்சாதான் யுத்தேஸ்வர் அவருடைய யோகானந்தர் சிஷியருக்கு வெளியே போயிட்டு வரும்போது எப்படி சொன்னாரோ, அந்த கதவை நீ பூட்டல, அங்க பாரு ஒரு காலிஃபிளவர் கம்மியா இருக்கும்னு சொன்னாரு. அது மாதிரி நடு நிசியில சமைச்சுக்கிட்டு இருந்தாரு யுத்தேஸ்வர். என்னையா இந்நேரம் சமைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்ல நம்ம கலை நிகழ்ச்சி முடிச்சிட்டு ரயிலுக்கு போனவங்க ரயிலை தவற விட்டுட்டாங்க, அவங்க வர்றாங்க பசியோடு, அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு. இந்த மாதிரி அதீத செயல்கள் அவங்க சித்தர்களுக்கு பெரும்பாலும் எந்நேரமும் இருக்கும். அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. ஆனா நம்ம இந்த அதீத செயல்களை செய்யணும்னா நம்ம ஆல்பா அலையில இருந்தா தான் உங்களால அந்த அதீத செயல்கள் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அங்கிறத விவரமா தெரிஞ்சுக்கிடலாம். இதுக்கு தொடர் பயிற்சி தான் தேவை. எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க சாதிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு ஒரு வாரத்துல வரும், ஒரு சிலவங்களுக்கு ஒரு மாசத்துல வரும், ஒரு சிலவங்களுக்கு ஒரு வருடத்துல வரும். அந்த ஆல்பா மனநிலைக்கு போறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஆல்பா மனநிலைக்கு போறீங்களோ அவ்வளவு சாதிக்கலாம், நீங்க ஜெயிக்கலாம். என்னென்ன எதிர்காலத்துல அடையணுமோ அவ்வளவு நீங்க அடைஞ்சிடலாம். அதுல எந்த மாற்றம் இல்லை. பிள்ளைகள் எந்த படிப்பு படிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமா அந்த படிப்பு அவங்களால படிக்க முடியும். எப்போ நம்மளை நாம் உணர்ந்து நான் சாதிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன், வெற்றி பெற்றுட்டேன் அன்னு எப்போ நீங்க நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க ஆழ்மனத்துக்குள்ள போய் நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். எப்பவும் எந்த நேரத்திலையும் சந்தோஷமா இருக்கிறேன், தேவையான பணம் என்கிட்ட இருக்குது, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன், என்னென்ன கேட்கிறேனோ அதை பூரா ஆழ்மனம் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையும் அதுதான். உங்க ஆழ்மனம் பிரபஞ்சத்தோட சேர்ந்து நீங்க உண்மையிலேயே ஆல்பா மனநிலைக்கு போனீங்கன்னா ஆழ்மனத்துக்கு தெரியும், இவர் ஆல்பா மனநிலையில் இருக்காரு, இவருக்கு இதெல்லாம் கேட்கிறாரு, இவருக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிற என்ன உங்க ஆழ்மனம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தூண்ட வைக்கும். மறந்துடாதீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு ஆழ்மனம் அப்படியே கொடுக்கும். எந்த உதவியுடன்? பிரபஞ்சத்தினுடைய உதவியுடன் உங்க ஆழ்மனம் அப்படியே உங்களுக்கு கேட்டதை பூரா கொடுக்கும். இப்போ ஆல்பா அளவுல இருந்தீங்களோ அப்பந்தான் இந்த அதீத செயல்கள் நம்ம எதிர்பார்க்கிறத பூரா நமக்கு ஆழ்மனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்மை கேட்டா நன்மை கொடுக்கும், தீமை கேட்டா கண்டிப்பா தீமை தான் கொடுக்கும். அதை மறக்காதீங்க. எங்கிட்ட பயிற்சிக்கு வர்றவங்க 10% 20% அவங்க வந்த காரியத்தை நிறைவு பெறாம போறதுக்கு காரணம் அவங்க ஆழ்மனத்துக்கு போறது இல்லை. பழைய எண்ணங்கள், கவலைகள், தோல்விகள், அதை நினைக்க நினைக்க நினைக்கத்தான் அவங்களால வெற்றி அடைய முடியவில்லை. ஜெயிச்சிட்டேன், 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 ஆழ்மனம் என்னை ஜெயிக்க வச்சது, பிரபஞ்ச தொடர்பு சேர்ந்து என்னை ஜெயிக்க வச்சிருச்சு, தேவையான பணத்தை கொடுத்துருச்சு, தேவையான கல்வியை கொடுத்துருச்சு, தேவையான ஆரோக்கியத்தை கொடுத்துருச்சு, தேவையான அனைத்தையும் கொடுத்துருச்சு, கொடுத்துருச்சு. ஆழ்மனத்துக்கு நன்றி, ஆழ்மனத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, இறை சக்திக்கு நன்றி, நன்றி, நன்றின்னு எவ்வளவெல்லாம் நன்றியோட இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பிரபஞ்சமும் ஆழ்மனமும் அந்த இறைவனும் உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பான், மறக்காதீங்க. அதனால தியானம்ங்கிறது சும்மா 10 நிமிஷம் இருந்தா மட்டும் போகாது. நான் சொன்ன மாதிரி அமைதியா உட்கார்ந்துக்கிட்டு ஒரு ஆரவாரமற்ற சூழ்நிலையில நீங்க தியானம் போடும்போது உங்க எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கும், சந்தோஷமான எண்ணங்களா இருக்கும், உணர்வு பூர்வ சந்தோஷமான உணர்வு பூர்வமான எண்ணங்களை உங்களுக்கு ஆழ்மனம் உருவாக்கும், கொடுக்கும். அப்பந்தான் நீங்க ஆழ்மனத்துக்கு, உண்மையான ஆழ்மனத்துக்கு சென்று நீ ஜெயிக்க முடியும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.